Bharathidasan_university Thala_annan_youtube_channel. Bharathidasan யூனிவர்சிட்டியில் டிஸ்டன்ஸ் எஜுகேஷனில் படிச்சுட்டு இருக்க பிள்ளைங்களுக்கு இப்போ மாற்றாக வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் கோர்சஸ் இருக்குது. இப்போ எல்லா பல்கலைக்கழகங்களுமே வந்து regular education plus online education plus distance education ஒவ்வொரு எஜுகேஷன் ஒவ்வொரு மோட்லேயும் வந்து இப்போ எக்ஸாம் அட்மிஷன்ஸ் பண்ணி எக்ஸாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி எல்லா பிள்ளைங்களும் டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் படிச்சுட்டு இருக்கும்போது இப்போ வந்து பாரதிதாசன் யூனிவர்சிட்டியில் புதுசாக வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் கோர்சஸ் கொண்டு வந்திருக்காங்க. இந்த ஆன்லைன் கோர்சஸ் வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த கோர்சஸ் இருக்குது, அதுக்கு எந்த மாதிரி fees, அதுக்கு என்ன மாதிரி அப்ளை பண்ணணும், இது போன்ற தகவலுக்காக தான் நாம் மாணவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. அவர்களுக்காக இந்த வீடியோ. தமிழ்நாடு முழுக்க, இந்தியா முழுக்க bharathidasan_university மட்டும் அல்லாமல் நீங்கள் இந்த அழகப்பா யூனிவர்சிட்டி, மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டி, தமிழ்நாடு திறந்தநிலை பல்கலைக்கழகம், மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம், இது போன்ற பல்கலைக்கழகங்களை உங்களுக்கு வந்து நேரடியாக தேர்வு எழுத தேர்வு மையம் வேண்டும் என்றாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து அந்தந்த மாவட்டத்தில் எழுதுறதுக்கு ப்ளஸ் online_education எந்த மோடில், online mode or distance mode எந்த மோடில் படிக்கலாம்னு நீங்கள் நம்ம திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய சங்கர் தொலைதூர கல்வி, சங்கர் கல்வியகத்தை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். சங்கர் இன்ஸ்டியூட் மூலம் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு என்னென்ன ப்ளஸ் பாயிண்ட் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் முதல்ல மாணவர்கள் யாரும் நேரில் வர வேண்டாம். நம்ம சொல்கிற டாக்குமெண்ட்டை நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணி மெயில் அனுப்புனா போதுமானது. அடுத்ததாக மாணவர்களுக்கு நம்ம பார்த்து ஓகே சொன்னதுக்கப்புறம் fees கட்டினா போதும். fees கட்டினோன்னா fees கட்டினதுக்கான பில்லு மாணவர்களுக்கு நேரடியாக வந்து அவங்களுடைய வீட்டு முகவரிக்கே வித் ஒரு கிஃப்ட்டோடு அவங்க வீட்டுக்கு அனுப்பி வைக்கப்படும். ஒரு வாழ்த்து செய்தியோட, ஒரு பரிசோடு அவங்க வீட்டு வாசலுக்கே அவங்களுக்கான அந்த பேமெண்ட் பண்ணதுக்கான ரிசிப்ட் அவங்க வீட்டுக்கு போய் சேரும். அதனை தொடர்ந்து அவங்களை வந்து ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் லிங்க் பண்ணிவிட்டு அவங்க ஸ்டடீஸ்க்கு தேவையான அனைத்து தகவலும் வந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கே தெரியும், நம்ம யூடியூப் மூலம் வந்து மாணவர்களுக்கு தேவையான மிக முக்கிய உணவுகள் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு மாணவர்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்போம். ப்ளஸ் மாணவர்களுக்கு முடிச்சு டிகிரி வாங்குற அளவுக்கு அவங்களுக்கு என்னென்ன சப்போர்ட் தேவையோ அத்தனை சப்போர்ட்டும் நம்மளுடைய Shankar distance college, Shankar institute மூலம் வந்து மாணவர்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்போம். அது எந்த பல்கலைக்கழகமாக இருந்தாலும் சரி, மாணவர்களுக்கு சரியான நேரத்தில் அவங்களுக்கு தேர்வு கட்டணம் செலுத்துறதுக்கு, அவங்களோட அசைன்மெண்ட் சப்மிட் பண்ணுறதுக்கு, அவங்களுடைய மதிப்பெண் சான்றிதழ் பெறுவதற்கு போன்ற அனைத்து ஆலோசனைகளையும் நம்ம இலவசமாக வழங்குவோம். இதற்காக மாணவர்கள் நம்ம எந்த ஒரு சார்ஜும் வாங்க போகிறதில்லை. பல்கலைக்கழகத்திலேருந்து என்ன fees ஸ்ட்ரக்சர் ஃப்ரேம் பண்ணிருக்காங்களோ அந்த fees ஸ்ட்ரக்சர் தான் நம்ம மாணவர்களுக்காக வாங்குகிறோம். அதனால் வந்து மாணவர்கள் எல்லாருமே நீங்கள் இந்தியா முழுக்க இருந்து படிக்கணும்னு நினச்சிங்கன்னா online_education படிக்கலாம். தமிழ்நாடு ஃபுல்லாக நினச்சிங்கன்னா டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் படிங்க. டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே வேணாலும் நீங்கள் எக்ஸாம் சென்டர் சூஸ் பண்ணுறதுக்கு சில பல்கலைக்கழகங்கள் உங்களுக்கு வாய்ப்பு வழங்கியிருக்காங்க. இதுதான் வந்து ஒவ்வொரு பல்கலைக்கழகத்திற்கான தேவை. இதற்காக மாணவர்கள் நீங்கள் உங்களுக்கு ஏதாவது தகவல் தேவைப்பட்டால் கண்டிப்பாக கால் பண்ணாதீங்க, வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான தகவல் நான் வாட்ஸ்அப்பில் அனைத்து தகவலையும் தருவேன். எக்காரணம் கொண்டு கால் பண்ணாதீங்க. நிறைய வேலைகள் இருக்கும்போது நீங்கள் தொடர்ந்து கால் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவலை என்னால் தர முடியாது. உங்களுக்கு தகவல் தேவைப்பட்டால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடுத்துல என்ன வீடியோ வேணுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. thala_annan_youtube_channel மூலம் நீங்கள் என்ன பயனடைஞ்சிருக்கீங்கிற சொல்லுங்கள். அது மட்டும் போதுமானது. உங்களுக்கு தேவையான தகவலை வாட்ஸ்அப்பில் நாங்கள் தர தயார். கண்டிப்பாக கால் பண்ண வேண்டாம். Bharathidasan_university online courses. Bharathidasan யூனிவர்சிட்டியை பொறுத்தளவில் எங்கள் ஆன்லைன் மோடில் என்னென்ன கோர்சஸ் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிஜியை பொறுத்தளவில் எம்பிஏ இருக்குங்க. எம்பிஏ ரொம்ப முக்கியமான ஒரு கோர்ஸ், உங்களுக்கு தெரியும். எம்பிஏ நீங்கள் நிறைய பல்கலைக்கழகங்கள் இல்லை, ஆனால் வந்து bharathidasan_universityயில் நிறைய ஸ்பெஷலிஸ்டினுடைய ஆன்லைன் எஜுகேஷனில் குறைந்த ஃபீஸோட வந்து பார்த்தீங்கன்னா எம்பிஏ உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு பிலோ 25,000 தான் வருதுங்க எம்பிஏ. அந்த எம்பிஏல வந்து நீங்கள் ஆன்லைன் மோட் இருக்குது, அதை நீங்கள் மாணவர்கள் படிச்சுக்கலாம். இதுவே யூஜின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு கோர்ஸ் இருக்குங்க. ஒன்று வந்து போய் பிபிஏ, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பிஏ இங்கிலீஷு. பிஜி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு MA English, MA economics, MA public administration, MA political science, அதனை தொடர்ந்து MA history, Tamil medium, English medium இருக்குது. மாணவர்களுக்கு இதை பார்த்து நீங்கள் பயனடைஞ்சு நிறைய மதிப்பெண் வாங்குறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்கும். மாணவர்கள் வந்து ஆன்லைன் எஜுகேஷன் சம்மந்தமாக இன்னும் என்னென்ன கோர்சஸ் வேணும், என்னென்ன டவுட் இருக்குது, என்னென்ன உங்களுக்கு கிளியரன்ஸ் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து bharathidasan_university பொறுத்தவரை உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. வேறு பல்கலைக்கழகத்துக்கு தேவைப்பட்டாலும் தெரிவிங்க. மாணவர்களுக்கு தேவையான அனைத்து தகவலும் நம்மளோட சேனலில் வரும். கண்டிப்பாக கால் பண்ணக்கூடாது. நன்றி. thala_annan_youtube_channel.